கும்பம் ராசி எல்லாருக்கும் நல்லவங்க, யார் கேட்டாலுமே உதவி செய்யக்கூடிய ஒரு நல்லமான கேரக்டர். தனக்கே இல்லைனாலும் பரவாயில்ல, மற்றவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடியவங்க, கொடுத்து கொடுத்தே சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரவங்க. கை மட்டும் சிவந்தா பரவாயில்லைங்க, இவங்க வாங்கினவங்க என் கண்ணையில் செவக்க வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா வாங்கிட்டு போனவங்க எல்லாருமே இவங்களை வந்துட்டு வெளியே பிதுங்க விட்டுருக்காங்க. சொல்லப்போனோம் அப்படின்னா ரத்த கண்ணீர் கூட வடிக்க வச்சுருக்காங்க. இவங்க எப்போவும் உண்மைக்கு புறமாக நடக்க மாட்டாங்க. உயர்வான ஒரு எண்ணம் அப்படிங்கிறது இருக்கிறதுனால இப்போ வரைக்குமே தப்பு தண்டா பண்ணதில்லை. கனவுலையும் கடுகளவு யாருக்கும் துரோகம் அப்படிங்கிறது நினச்சதில்லை. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட கும்பம் ராசி பல நேரங்களில் குமுறி குமுறி அழுதுட்டு இருந்திருப்பீங்க. எல்லாருக்கும் நல்லது நினைக்கக்கூடிய எனக்கு மட்டும் இது வரைக்கும் எதுவும் நல்லது நடக்கலையே இதானே. நீங்கள் ஒன்றும் கவலையப்படாதீங்க. வரக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு அற்புதமான சிறந்த பலன்களை தரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. சரி வாங்க, இன்றைக்கி ராகு கேது பெயர்ச்சியை பற்றி பார்க்கலாம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
ஆக்சுவலாக ராகு கேதுவை பற்றி பல ஜோதிடர்களுக்கே தெரியறதே கிடையாது. அதாவது ராகு கேதுக்கள் நிழல் கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள், சாயா கிரகங்கள், இதோட எல்லாரும் முடிச்சிருவாங்க. நீங்கள் கேரளாவெலாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா நவ கிரகங்களில் ராகு கேதுக்களுடைய நிலை ராசி மாற்றத்தை வச்சு மட்டுமே ஜோதிடமே சொல்லி முடிச்சிருவாங்க. ஜாதகம் அப்படிங்கிறதே பார்த்து முடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு இந்த சர்ப்ப கிரகங்களுடைய அமைவு மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதில் ராகு அப்படிங்கிறவர் விஷப்பாம்பு, கேது அப்படிங்கிறவர் விஷமற்ற ஒரு பாம்பு. அதாவது ராகு வந்துட்டு அதீத ஒரு தைரியம் அப்படிங்கிறத கொடுப்பாரு.
நமக்கு நிறைய கர்ம வினைகள், முன்னோர்களுடைய கர்ம வினைகள் அப்படிங்கிறத கொடுப்பாரு. கேது அப்படிங்கிறவர் பற்றற்ற ஒரு தன்மையை கொடுப்பாரு. ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு நாள் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ஞாயிறுக்கு சூரியன், திங்களுக்கு சந்திரன், செவ்வாய்க்கு செவ்வாய், புதனுக்கு புதன், வியாழனுக்கு குரு, வெள்ளிக்கு சுக்கிரன், சனிக்கு சனின்னு. அதே மாதிரி ராகு கேதுகளுக்கு கிரகம் இருக்கா ஜோசியர் அப்படின்னா இல்லைன்னு பலர் சொல்வாங்க. ஆனால் இருக்குது. ஒவ்வொரு நாள்லையுமே ராகு காலம் அப்படின்னு சொல்லிட்டு 1.5 மணி நேரத்தை ராகு எடுத்துப்பார். யமகண்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1.5 மணி நேரத்தை கேது எடுத்துப்பார். குளிகை அப்படி சொல்லிட்டு ஒரு 1.5 மணி நேரத்தை சனி பகவானோட புத்திரன் மாந்தி எடுத்துப்பார். அந்த ஒரு வகையில் இந்த கிரகங்களுக்கும் ஒவ்வொரு நாள்லையும் பங்கு அப்படிங்கிறது இருக்குது. அப்போது இந்த கிரகங்களுக்கு சுய வீடு இல்லை அப்படின்னா யாரோட வீட்டில் இருக்கோ அதற்குண்டான ஒரு பலாபலன்கள் அப்படிங்கிறத கூடுதலாகவே கொடுப்பாங்க. 2025 ராகு கேதுக்கள் உங்களுடைய ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத ரொம்ப துல்லியமாக கணிச்சு சிறப்பு தொகுப்பாக நான் உங்களுக்கு தரேன். ஸோ கடைசி வரைக்கும் பாருங்கள். நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறது இந்த சர்ப்ப கிரகங்களால் உங்களுக்கு உருவாகட்டும். கும்பம் ராசி நேயர்களே, இந்த ராகு கேது பயிற்சி 2025 கும்பம் ராசி அப்படின்னு சொல்கிறத விட துன்ப ராசி அப்படின்னு கூட சொன்னால் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் கடந்ததொரு காலகட்டம் அப்படிங்கிறது இருந்தது. ஏன் அப்படின்னா ஜென்ம சனி வெளியிலேயே சொல்லவே வேண்டியது கிடையாது. இருக்கிறதுலே ரொம்ப மோசமான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது இந்த ஜென்ம சனி தான். இப்போது பல விதமான பிரச்சனைகள், இதிலெல்லாம் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கிடையாது. சிலருக்கு பண பிரச்சனை இருக்கும், சிலருக்கு குடும்ப பிரச்சனை இருக்கும், சிலருக்கு தொழிலில் பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும், சிலருக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல பிரச்சனை இருக்கும், சிலருக்கு கொடுக்கல் வாங்கல பிரச்சனை இருக்கும், சிலருக்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கும், சிலருக்கு நில பிரச்சனை. ஆனால் கும்பம் ராசிக்காரர்களுக்கு தொட்டது எல்லாமே பிரச்சனை தான். எதுவுமே வந்துட்டு உருப்படியாக ஒரு காரியம் எடுத்தோம், நடத்தினோம், முடித்தோம் அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கே வேலை இல்லாமல் கடந்ததொரு 5 வருடமாக நரக வாழ்க்கை அப்படிங்கிறத அனுபவிச்சுட்ருப்பீங்க. அதற்கு முழு முதற் காரணம் அப்படிங்கிறது ஏழரை சனியில் ஜென்ம சனி அப்படிங்கிறது தான். இப்போது அது உங்களுக்கு முடிஞ்சு போச்சு. இப்போது நாம் மார்ச் 29ஓட ஏழரை சனியில் ஜென்ம சனி அப்படிங்கிறது முடிய போகுது. இப்போது ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். அதாவது ராகு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் இருந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கு வராரு. ஜென்ம ராகு அப்படிங்கிறவர் களத்தில கேது 8ஆம் இடத்துல இருந்து கேது 7ஆம் இடத்துக்கு போகிறாரு. இதை வந்துட்டு நாகதோஷம் இல்லை சர்ப்பதோஷத்தோட ஒரு பிடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வரீங்க, அப்படிலாம் பயன்படுத்தியிருப்பாங்க. அதை ஓரம் கட்டிடுங்க. எப்போ ராகு கேது இந்த ரெண்டு பேரத்தில் ஒருத்தரை குரு பார்த்து புனிதப்படுத்துகிறாரோ அப்போது அந்த தோஷம் அப்படிங்கிறது அடிபட்டு போகுது. அப்போது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல கேது இருந்தப்போ, அதாவது கன்னி ராசியில் கேது இருந்தப்போ அவர் மேலே குரு பார்வை விழுந்துச்சு. இப்போது ராகு உங்களுடைய ராசிக்கு வந்த உடனேயே அவர் மேலே குரு பார்வை அப்படிங்கிறது விழுகுது. அப்போது தோஷம் அப்படிங்கிறது அடிபட்டு போகுது. அதனால் ஜென்ம ராகு வனத்திலே அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாமே தூக்கி ஓரம் போடுங்க. அந்த மாதிரி எதிர்மறையாக பேசுகிறவங்கள வச்சுக்காதீங்க.
ஏன்னா இது நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது 2ஆம் இடத்துல இருந்து ராகு இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து காசு பணம் கொடுக்கணும், ஆனால் கொடுக்கல. ஏன்? ஜென்ம சனி. இப்போது அந்ததொரு ராகு சொந்ததொரு உங்களுடைய வீட்டுக்கு வராரு. அப்போது ஜென்ம ராகு அப்படிங்கிறது சர்ப்பதோஷத்தில் இல்லை, குரு பார்த்து புனிதப்படுறார் அப்படிங்கிறதுனால இந்த ஜென்ம ராகு களத்திர கேதுவை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லை. அதே மாதிரி இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, ராகுவுக்கு சொந்த வீடு அப்படிங்கிறது இல்லை, அவர் எந்த வீட்டில் இருக்காரோ அதற்கு உண்டான ஒரு அமைப்பு தான் கொடுப்பாரு. இப்போ கும்பம் ராசி வந்துட்டு சனி பகவானுடைய வீடு, கும்பம் ராசிக்குள்ளே ராகு வராரு அப்படின்னா சனி பகவான் மாதிரி தான் செயல்படுவார், ஜென்ம சனி மாதிரி தான் இந்த ஜென்ம ராகுவும் செயல்படுவார் அப்படிம்பாங்க. அதுவும் கிடையாது, புனிதப்படுறாரு ராகு, அதனால் இந்த மாதிரியான ஒரு அமைப்பெலாம் கிடையாது, ஓரங்கட்டிக்கோங்க. ஜென்மத்தில் ராகு இருக்கும்போது ஒரு அதீத தைரியம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுப்பாரு. எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம்டா அப்படிங்கிற ஒரு ஆற்றலை கொடுப்பாரு. ஏன் அப்படின்னா ராகு வந்துட்டு தைரியசாலி, தைரியக்காரகன், விஷப்பாம்பு. 100 பேர் இருக்காங்க அப்படின்னாலும் ஒரு விஷப்பாம்பு படம் எடுத்து ஆடுனுச்சு அப்படின்னா பயப்படுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி உங்களை பார்த்து உலகமே பயப்படும். உங்களை பார்த்து சொந்த பந்தங்கள் எல்லாமே ஒரு பயந்து நடுங்குவாங்க. அப்பா அவங்களாம் எவ்வளோ டாப்பில் போயிட்டாங்க தெரியுமா, அவங்களாம் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா அப்படிங்கிற அளவுக்கு. இதே காலகட்டத்தில் சனியும் கொஞ்சம் போயிட்டாரா, அதனால் உங்களுடைய ஆட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் வெறித்தனமாக தான் இருக்கும். எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் சரி தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஒரு ட்ரெயின் மாதிரி தான் நீங்கள். தண்டவாளத்தை நோக்கி என் வாழ்க்கையை நோக்கி நான் போயிட்டே இருக்கேன், குறுக்க எவன் வந்தாலும் வரவனுக்கு தான் ஆபத்து, எனக்கு ஒன்றும் கிடையாது, தட்டின தூக்கில் போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு அளவிலான ஒரு விஸ்வரூபம் எடுத்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கிது. இந்த கடந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தாய் தந்தையர்லாம் இறந்துருக்கலாம். ஏன்னா ஜென்மசனி காலகட்டத்தில் தாய் தந்தையோ யாரையோ ஒருத்தரோ முடிச்சு விட்டுருந்துருக்கோம். அப்படி இல்லைன்னா கணவன் மனைவி யாராவது ஒருத்தவங்கள பிரித்து விட்டுருந்துருக்கும். சொந்தத்தில் முக்கியமான ஒரு ஆள் நமக்கு ஆறுதலாகவும் பேறுதலாகவும் நிற்கக்கூடிய ஒரு ஆளை உலகத்தை விட்டே கிளப்பி கூட விட்டுருக்கோம். அதற்கு நிகராக ஒரு உறவை நீங்கள் சம்பாதிப்பீங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வரப்போகிற மனைவியாக இருக்கலாம், வீட்டுக்கு வரப்போகிற மருமகளாக இருக்கலாம், வீட்டுக்கு வரப்போகிற மருமகனாக இருக்கலாம், இல்லை புதுசாக பிள்ளைகள் பிறக்கலாம், பிற பிள்ளைகள் பிறக்கலாம். அந்த மாதிரி ஒரு புது உறவு அப்படிங்கிறத தேட போகிறீங்க. அதாவது இறந்து போன எங்கள் அப்பனே எனக்கு மகனாக பிறந்திருக்கான், இறந்து போன எனக்கு என் அம்மாவே மகளாக பிறந்திருக்காங்க அப்படிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நீங்கள் ரொம்ப பாசம் நேசம் வச்சுருந்த ஒருத்தர் கடந்த காலகட்டத்தில் இறந்துருப்பாங்க இல்லைங்களா, அவங்களே உங்களுக்கு மறுபிறப்பாக வந்து சேருவாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு மாற்றமும் கிடையாது. ஜென்மராகு இதை செய்து காட்டுவார். அதே மாதிரி களத்திரத்தில் கேது, 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். கூட்டு தொழிலை பிரிப்பார், சண்டை சச்சரவு குடும்பத்துக்குள்ளே கொண்டாடுவார், பிள்ளை பேர் அப்படிங்கிறத தடுப்பார், இதெல்லாம் சொல்லுவாங்க. ராகு புனிதப்பட்டுறாரு, கேது வந்துட்டு தனித்து தான் இருக்கார், அவர் மேலே குரு பார்வையெல்லாம் படலை. ஆனால் ராகுவோட அச்சிலேயே இது நோக்கி தான் அப்படியே கேதுவும் சொல்ல போகிறார் அப்படிங்கிறதுனால ராகுவால் கேதுவும் கொஞ்சம் இது பண்ண ஒரு கட்டுப்படுத்தப்படுவார். இருந்தாலும் வந்து ஒரு காலகட்டத்தில் வரன் பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப கவனமாக செய்யணும். 1க்கு 4 தடவை விசாரிக்கணும். சரியான ஒரு ஜாதக பொருத்தம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். கூடுமான வரைக்கும் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் சொந்த பந்தத்தில் யாருக்கும் வரன் பார்த்து வைக்காதீங்க. ஏன் அப்படின்னா நம்மளால் போச்சு அப்படின்றவாங்க. எனக்கு தெரிலங்க, ஒரு பொண்ணு இருந்தால் பாரும்பாங்க, நான் விசாரித்தேங்க ஒன்றும் அமையலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கலந்துக்கோங்க. வீண் பழியை சுமக்க வேண்டாம். யாருக்கும் ஜாதகம் பார்க்குறது, இந்த போய் பொண்ணு கொடு, நான் போய் பொண்ணு பார்க்குறேன், மாப்பிள்ளை வீட்டு ஜாதகம் வாங்கிட்டு வரேன் அப்படிலாம் போயிட்டு முன்னாடி போய் நிற்காதீங்க. அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்ம முன்னாடி போய்ட்டு நின்று கெட்ட பேர் வாங்கிக்கிறதுன்னு. கல்யாணத்துக்கு வரேன், முறைப்படி எல்லா வேலையும் செய்கிறேன், வேணுமான மோதிரம் போடணும், பணம் போடணும், காசு கட்டணும், அதெல்லாம் பார்த்து நான் கட்டித்தரேன். இந்த பொண்ணு பார்க்குற விஷயத்தெல்லாம் ஈடுபட வேண்டாம். அப்படியே காது காது வச்ச மாதிரி நகர்ந்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதில் கவனமாக இருந்துக்கணும். கூட்டு தொழில் அப்படிங்கிறதுல கொஞ்சம் முதல்ல கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா கூட்டாளிகள் துரோகம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. கூட்டாளிகள் பிரிஞ்சு போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால கூட்டு தொழிலில் முதலீடுகளை குறைச்சிக்கணும். அதே மாதிரி ஒப்பந்தங்கள் எல்லாமே முறையாக கையெழுத்திட்டுருக்கா அப்படிங்கிறத பரிசோதனை பண்ணிக்கோங்க. சும்மா பேச்சுவாக்கில் நீ நான் தொழில் பண்ணுறேன் அப்படிங்கிற உறவுகள் வேண்டாம். நண்பர்கள் எதிரியாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதனால் நண்பர்களுக்குள்ளே கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறத வச்சுக்காதீங்க. ஜாமீன் ஜவாப்தாரி போட்டுக்காதீங்க. இந்த ஒரு விஷயத்துலலாம் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு கேது வந்துட்டு களத்திரத்தில் இருக்கார். அதே நேரத்தில் பாத சனி ஏழரை சனியில் ஜென்ம சனி தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் 2.5 வருஷம் பாத சனி இருக்குது அப்படிங்கிறதையும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. இதே காலகட்டத்தில் குரு பகவான் ராசிக்கு 5வது வீட்டுக்கு வருவார். பூர்வீக சொத்தில் வில்லங்கங்கள் அப்படிங்கிறது நீங்கி உங்கள் சொத்து பத்து அப்படிங்கிற கைக்கு வரும். பூர்வீக சொத்து தொடர்பான ஒரு வில்லங்கங்கள் எல்லாமே தீரும். அதனுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசி கிடைக்கிது அப்படிங்கும்போது நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது நடக்கும். கொடுக்கல் வாங்கல், ஜாமீன் ஜவாப்தாரி இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி பெரியதொரு பிரச்சனை அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. ஜென்மசனி காலகட்டத்தில் பட்ட கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்துக்குமே விடை சொல்லக்கூடிய ஒரு அளவுக்கு காசு பணம் அப்படிங்கிறது வரும். நல்லதொரு வேலை கிடைக்கும். தொழில் சிறப்பாக இருக்கும். அதில் எல்லாமே எந்த விதமான ஒரு பிரச்சனை அப்படிங்கிறதும் இல்லை. கும்பம் ராசிக்காரர்களுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். தைரியமாக செயல்படுங்க. தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.